சிவபுராணம் விளக்க உரையை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் அடுத்து வரக்கூடிய வரிகள்: ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணந்தன்னை முந்தை வினைமுழுதும் ஓய உரைப்பன் யான். ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. ஆராத இன்பம் என்றால் என்ன? தெவிட்டாத இன்பம். தெவிட்டாத இன்பம் என்றால் என்ன? அதுதான் பேரின்பம். சிற்றின்பம் என்றால் என்ன? ஐம்பொறிகளின் வழியாக நாம் நிகரக்கூடியது சிற்றின்பம், அது தெவிட்டுவிடும். நாவானது சுவையை உணரக்கூடியதல்லவா? ஒரு இனிப்பை சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள், ரெண்டு கவளம் ஒரு கவளம் சாப்பிடும் பொழுது மிகவும் இனிப்பாக இருக்கும். ரெண்டாவது கவளம் சாப்பிடும் பொழுது அந்த இனிப்பு கொஞ்சம் குறையும். அடுத்து ஒரு பத்து கவளம் சாப்பிடும் பொழுது உங்களால் சாப்பிட முடியாது, தெவிட்டி போய்விடும். நீங்கள் அதை சாப்பிட முடியாமல் ஒவ்வாமை ஏற்பட்டுவிடும். ஆக இந்த சிற்றின்பங்கள் ஒரு காலத்தில் ஒரு நேரத்தில் தெவிட்டிவிடும். ஆனால் ஆறாத இன்பம் என்பது என்ன? பேரின்பம். பேரின்பம் என்றால் என்ன? பஞ்சாக்கர மந்திரத்தை சொல்லிக்கொண்டு ஆதிசிவனின் பாதச்சுவடுகளை எல்லாம் நாம் தலையால் பணிந்து வணங்கி கொண்டிருக்கும் பொழுது, உலக உயிரினங்களிடத்திலெல்லாம் நாம் அன்பு செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது, நாமே அன்பே சிவமாய் மாறிப்போகும் பொழுது நாம் அந்த பேரின்பத்தை உணரலாம். பேரின்பம் என்றால் என்ன? செறிவற்று உடலோர் உரை சிந்தையும் அற்று அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. கொஞ்ச நேரம் தூங்கும் போதே உங்களுக்கு இனிமையாக இருக்கிறதே. நிரந்தரமாக உங்களுடைய உள்ளம் முழுதும் சிவம் நிறைந்திருக்கும் பொழுது உங்களுடைய உடல் உணர்ச்சியற்று மனம் செயலற்று நீங்கள் எது அறிவு எது அறியாமை என்று அடிக்க அறியாமல் இருக்கக்கூடிய ஒரு மேம்பட்ட நிலையை அடையும் பொழுது நீங்கள் அனுபவிக்கக்கூடிய இன்பம் இருக்கிறதே, அதான் பேரின்பம். அதை விவரிக்க முடியாது. கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். அதான் ஆறாத இன்பம். அந்த ஆறாத இன்பம் தூங்கிக் கண்டார் சிவலோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கொண்டார் சிவபோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கொண்டார் சிவ யோகமும் தம்முள்ளே, தூங்கிக் கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே என்று திருமூலரே சொல்கிறார். அந்த பேரின்பத்தை அடைந்து கொண்டு இறைவனில் மயங்கி கிடக்கிறார்களே, அவர்கள் பெற்ற இன்பத்தை எப்படி சொல்ல முடியும் என்று அந்த திருமூல தெய்வமே சொல்லும் பொழுது பேரின்பத்தை விளக்க முடியுமா? அப்படிப்பட்ட பேரின்பத்தை அருளுகின்ற மலை போன்ற உயரமான பண்புகளை உடையவனே, உன்னுடைய பாதங்களை போற்றி வணங்குகிறோம். அதான் ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. இந்த ஒரு வரியவே இன்னும் மிகவும் சொல்ல தோன்றுகிறது.
ஆனால் நேரத்தினுடைய அருமை கருதி சொல்கிறேன். ஆறாத இன்பம் என்றால் தெவிட்டாத இன்பம், அது பேரின்பம் என்பதை நாம் உணர வேண்டும். பேரின்பம் என்றால் என்ன என்பதை அறிய வேண்டும். ஆகா, என்ன அற்புதமான வரி! ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால், சிவன் வந்து மாணிக்க வாசகனுடைய சிந்தையில் நின்றதனால் தான் அவன் ஆறாத இன்பத்தை அருள அறிய முடிந்தது. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சிவன் வந்து மாணிக்க வாசகனுடைய சிந்தையில் நின்றதனால்தான் அவன் அருளாலே அவன் தந்த அருள் அருளினுடைய அடிப்படையிலேயே அவன் ஆட்கொண்டதாலேயே அவனுடைய பாதத்தில் நான் சென்று பணிந்து அந்த தெவிட்டாத இன்பத்தை அடைய முடிந்தது. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை, சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை. சிவபுராணத்தை சொல்லும் பொழுதே நம் சிந்தையெல்லாம் மகிழும், உருகும், கண்களில் நீர் பெருகும். அதான் சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். முந்த வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். ஏற்கனவே சிவனுடைய அருளை உணராமல் பல பிறவிகளை கழித்து அதனால் வினைப்பயன் நிறைய பெருகி சஞ்சித கர்மம் மிக்கு அதனால் நான் பிராரத்த கர்மத்தை பெற்றுக்கொண்டு இந்த உலகத்தில் பிறக்கக்கூடிய தன்மை ஏற்பட்டு விட்டது. அது முழுதும் நீங்குமாறு நான் இந்த சிவபுராணத்தை பாடி மகிழ்வேன். சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான். ஏற்கனவே நான் ஈட்டியுள்ள வினைப்பயன்கள் முழுதும் கழியுமாறு நான் உரைத்து கொண்டிருக்கிறேன். அந்த சிவபுராணத்தை பொருள் உணர்ந்து சொன்னால் நம்மளுடைய பிறவி பிணிகள் அனைத்துமே நீங்கிவிட்டு நம்மளுடைய பாவங்கள் அனைத்துமே தீர்ந்து போய் நாம் சிவபுரத்தின் உள்ளே செல்லலாம். அதற்காகத்தான் இந்த விளக்க உரை. ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவனவன் என் சிந்தையுள் நின்றதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மயிலை சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.